எனது ஆண்களுக்கான கருத்தடை முறையும் வந்துருச்சா? இந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டா 2 ஆண்டுகளுக்கு ஆண்களால குழந்தை பெத்துக்கவே முடியாதான். இதை பத்தி தான் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறீங்க. மேல் கான்ட்ரசெப்டிவ் இன்ஜெக்ஷன் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது 2 ஆண்களுக்கு ஆண்களால வந்துட்டு குழந்தை பெத்துக்க முடியாது. அதாவது குழந்தை பெத்துக்க வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த ஒரு கான்ட்ரசெப்டிவ் மெத்தட் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தி தான் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ பொதுவா கான்ட்ரசெப்டிவ் பில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது பெண்களுக்காக தான் வந்து இருக்குது. பொதுவா ஆண்கள் வந்து அந்த பில் எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு ப்ராசஸே இல்லை. ஏன்னா அதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் பெண்களுக்கு நிறைய கான்ட்ரசெப்டிவ் பில்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. பட் ஆண்களை பொறுத்தவரையில 5 டைப்ஸ் ஆஃப் கான்ட்ரசெப்டிவ் மெத்தட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல நம்பர் 1 காண்டம் யூஸ் பண்றது. ஸோ காண்டம் யூஸ் பண்றதுனால ஒரு பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்ல இருந்துமேவும் அவங்களால பாதுகாத்துக்க முடியும். இன்னொன்னு குழந்தை பெறாமலையும் இருக்க முடியும். பட் அது 99.9% சம்திங் லைக் that அது மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒரு 0.1% குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்கு. ஆனா இந்த காண்டம் அப்படின்றது அஃப்கோர்ஸ் மேல் தான் வந்துட்டு யூஸ் பண்றது maximum of the time. So இந்த ஒரு மெத்தட் மூலியமா குழந்தை பெத்துக்காம வந்து அவங்க உடலுறவு வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மெத்தட் வந்து இருக்கு. ஸோ இது வந்து மேலுடைய கான்ட்ரசெப்டிவ் மெத்தட். நம்பர் 2 என்னன்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஆப்ரேட் பண்ணிடுறது. இந்த ஆப்ரேஷன்ல அவங்களால காலம் ஃபுல்லா குழந்தை பெத்துக்க முடியாது. அஃப்கோர்ஸ் ஏதாவது சின்ன சான்ஸ் இருக்கும் மறுபடியும் ரீஆப்ரேட் பண்ணி குழந்தை பெத்துக்க வைக்கிறது. ஆனாலுமே மேக்சிமம் வந்து அவங்களால காலம் ஃபுல்லா வந்து குழந்தை அதுக்கப்புறமா அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமா குழந்தை பெத்துக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை வந்துட்டு அவங்க இழந்துருவாங்க. இன்ஃபேக்ட் அவங்களால உடலுறவு வச்சுக்க முடியும். பட் அந்த ஸ்பெர்ம்ஸ் வந்துட்டு கேரி ஃபார்வர்ட் ஆகாது. அது ஒரு குட்டி ஆப்ரேஷன் மூலியமா இதை வந்து பண்றாங்க. இது வந்துட்டு செகண்ட் மெத்தட் அப்படின்னே சொல்லலாம். மூணாவது என்ன ஒரு மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ரசெப்டிவ் பில் ஆர் ஜெல் இந்த மாதிரியான ஒரு டைப்ல இருக்குது. இதை வந்துட்டு ஆண்கள் யூஸ் பண்றதுனால இவங்களுக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு. மூட் ஸ்விங்ஸ் மாதிரி அண்ட் ஆல்சோ லிபிடோ எனர்ஜி வந்துட்டு ஸ்டாப் ஆகுறது, கம்மி ஆகுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு இருக்கிறதாக சொல்லப்படுது. அதனாலேயே இது வந்து என்னன்னா இது ஒரு ஹார்மோனல் பில் ஆர் ஜெல் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது வந்து ஹார்மோனை வந்து சப்ரஸ் பண்றதுனால ஸ்பெர்முடைய ப்ரொடக்ஷனை சப்ரஸ் பண்ணி அது மூலியமா வந்துட்டு குழந்தை பிறக்க விடாத மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் இது. வந்து ஒரு ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ஒரு பில் அப்படின்னே சொல்றாங்க. அதனால இதுல வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஸோ இதனாலேயே இதோடைய அவைலபிலிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்கு மார்க்கெட்ல. ஏன்னா மேலுக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது அப்படின்றதுனால இதை வந்து பெருசா வந்து உபயோகிக்கிறது கிடையாது. வேற கான்ட்ரசெப்டிவ் பில் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க குழந்தை பெற்றுக்க கூடாது அப்படின்றதுக்காக. ஆனா அவங்களுக்கு அதனால நிறைய நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருதுதான். பட் ஸ்டில் அது வந்துட்டு மார்க்கெட்ல இன்னுமே அவைலபிளா இருக்கிறதாக தான் சொல்லப்படுது. ஸோ நம்பர் 4 என்ன மெத்தட் அப்படின்றது பாத்தீங்கன்னா இதுதான் நான் ஹார்மோனல் பில். இதுல YCT 529 அப்படின்ற மாதிரியான ஒரு டேப்லெட் தான் இருக்கு. இது மார்க்கெட்ல வந்துட்டு ட்ரையல்ல போயிட்டு இருக்குது. அதாவது இப்போ எலிக்கு அப்புறம் மங்கீஸ்க்கு இவங்களுக்குலாம் ட்ரையல் பண்ணி பார்த்துருக்காங்க. அது மூலியமா டேப்லெட் போடும் பொழுது ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் கண்ட்ரோல் ஆகுது. இது எந்த ப்ராசஸ்ல ஸ்பெர்ம் கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பெர்முடைய டெவலப்மெண்ட்டே வந்துட்டு இது வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மேலுடைய ஒரு பாடி ஆர்கனுக்குள்ள ஸ்பெர்ம் டெவலப் ஆகும் இல்லையா, அந்த டெவலப்மெண்ட்டே வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அண்ட் அது மூலியமா வந்து குழந்தை, அதாவது ஸ்பெர்ம் கேரி ஃபார்வர்ட் ஆகாம இருக்கிறதுக்காக இது வந்து பண்ணப்படுது. இந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கும் பொழுது இது வந்து ஸ்டாப் ஆகுது. அட் the same time போடாம இருக்கும் பொழுது அது மறுபடியும் ரிவர்ஸ் ஆயிடுது. இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இது வரைக்கும் எலிக்கும் மங்கிக்கும் வரல. ஹியூமனுக்கு ஸ்டில் அவங்க அந்த ஒரு டெஸ்டிங் ப்ராசஸ் வந்துட்டு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இது இன்னுமே மார்க்கெட்ல அவைலபிலிட்டிக்கு பெருசா பெரிய அளவுல வரல. ஏன்னா இப்பதான் வந்துட்டு இதை வச்சு டெஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. ஐந்தாவதா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அதுதான் ஆடம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடம் அப்படின்றதுமேவும் நான் ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் தான். ஸோ இந்த இன்ஜெக்ஷனை ஒன்ஸ் எடுத்துக்கிட்டா 2 ஆண்டுகளுக்கு ஒரு ஆணால குழந்தையே பெற்றுக்க முடியாது, அந்த ஸ்பெர்ம் கண்ட்ரோல் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த நான் ஹார்மோனல் பில்லை எப்படின்னா ஸ்பெர்ம் வந்து ப்ரொடக்ஷன் ஆகுறதே வந்துட்டு லெசன் ஆகுது அந்த ஒரு பாடி பார்ட்குள்ள. ஆனா இப்ப ஆடமை பொறுத்த மட்டும் ஸ்பெர்ம் வந்து ப்ரொடியூஸ் ஆகும், ஆனா அது அந்த வர்ற பாதை இருக்குது இல்லையா, அந்த பாதை வழியா ஸ்பெர்ம் வர விடாம இந்த ஒரு இன்ஜெக்ஷன் வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இன்ஜெக்ஷனை இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கு வந்து ஸ்பெர்ம் வந்து வெளியில கேரி ஃபார்வர்ட் ஆகல. அண்ட் 2 ஆண்டுகளுடைய முடிவுல அதுவாவே மறுபடியும் நார்மல் மோடுக்கு வருது without any surgery or injection. இதுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஜெக்ஷன் போட்டோ சர்ஜரி பண்ணியோ அதை மறுபடியும் கொண்டு வர வைக்கணுன்ற அவசியம் இல்லை. 2 ஆண்டுகள் தான் அதனுடைய வீரியம். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு ஆண் அவங்களுடைய பழைய நிலைக்கு அந்த வராங்க, அதாவது குழந்தை பெத்துக்கக்கூடிய அந்த ஒரு தன்மைக்கு வந்துட்டு வரப்படுது. இதுலயும் ஆல்சோ அவங்களால உடல் வச்சுக்க முடியும், அதுலலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆடம் தான் இப்போ ரீசெண்டா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு நான் ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். இதுவுமேவும் இப்போ வந்துட்டு ஒரு ப்ராசஸ்ல வந்து இருந்துட்டு இருக்கு. இன்னும் வேர்ல்டு வைடு பெருசா வரல, இன்ஃபேக்ட் இந்தியாக்குள்ளெல்லாம் பெருசா எதுவும் வரல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த 5 வகையான கான்ட்ரசெப்டிவ் மெத்தட்ஸ் தான் வந்துட்டு ஆண்களுக்கு இருக்குது. இதை பத்தின உங்களுடைய கருத்து அண்ட் புதுசா கண்டுபிடிச்சு இன்னும் ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய அந்த நான் ஹார்மோனல் பில்லை பத்தியோ இன்ஜெக்ஷன் பத்தியோ உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.